வழிநெடுக வரலாறு வழிந்து கொண்டிருக்கும் நாடு. கோட்டைகள், கொத்தளங்கள், நெடிதுயர்ந்த மதிர்ச்சுவர்கள், தேவாலயங்கள் என்று சந்து பொந்துகளிலெல்லாம் சரித்திரங்கள். மால்டா சுற்றுலாவாசிகள் சொக்கும் சொர்க்கம். மால்டா என்பது தெற்கு இத்தாலியிலிருந்து மால்டா கால்வாயின் குறுக்கே 80 கிலோமீட்டர் தொலைவில் மத்திய தரைக்கடலின் கிழக்கு படுகையில் உள்ள ஒரு தீவு கூட்டமாகும். மால்டா, கோசோ, கோமினோ என்ற மூன்று பெரிய தீவுகளில் மட்டுமே மக்கள் வசிக்கின்றனர். மால்டா சிசிலிக்கு தெற்கே 80 கிலோமீட்டர், துனிசியாவிற்கு கிழக்கே 284 கிலோமீட்டர், லிபியாவிற்கு வடக்கே 333 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பரப்பளவில் மால்டா 10வது சிறிய நாடு. வெறும் 316 சதுர கிலோமீட்டர் பரப்பளவே கொண்டது. மக்கள் மால்டீஸ் என்று அழைக்கப்படுகின்றனர். 2021ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மொத்த மக்கள் தொகை 5,19,562 பேர். மால்டாவின் மக்கள் தொகை அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 1282 பேர். இது ஐரோப்பிய ஒன்றியத்தில் மட்டுமல்ல, உலகிலேயே மிக அதிகமானது. மால்டாவின் மிக உயரமான இடம் டிங்லிக்கு அருகில் 253 மீட்டர் உயரத்தில் உள்ள டா மெஜ்ரெக் ஆகும். அதிகமாக மழை பெய்யும் நேரங்களில் சில சிறிய ஆறுகள் இருந்தாலும் மால்டாவில் நிரந்தர ஆறுகளோ ஏரிகளோ இல்லை. இருப்பினும் ராஸ் இர் ரகேப் அருகே உள்ள பாரிஜா, எல் இம் டாக்லெப், சான் மார்டின், கோசோவில் உள்ள லுஞ்சாடா பள்ளத்தாக்கு ஆகியவற்றில் ஆண்டு முழுவதும் புதிய நீர் ஓடுகிறது. மிதமான குளிர்காலமும் வெப்பமான கோடைகாலமும் கொண்டது. உள்நாட்டு பகுதிகளில் வெப்பம் அதிகம். மழை முக்கியமாக இலையுதிர் மற்றும் குளிர்காலத்தில் நிகழ்கிறது. கோடை பொதுவாக வறண்டதாக இருக்கும். மால்டாவின் இரண்டு அரசியலமைப்பு மொழிகளில் மால்டிஸ் ஒன்றாகும். மேலும் இது தேசிய மொழியாக கருதப்படுகிறது. இரண்டாவது உத்தியோகபூர்வ மொழி ஆங்கிலம். எனவே சட்டங்கள் மால்டிஸ் மற்றும் ஆங்கிலத்தில் இயற்றப்படுகின்றன.
மால்டிஸ் என்பது தற்போது அழிந்து வரும் சிசிலியன் அரேபிய பேச்சு வழக்கிலிருந்து உருவான ஒரு செமிட்டிக் மொழியாகும். இது சிசிலி எமிரேட் காலத்தில் உருவாக்கப்பட்டது. மால்டிஸ் எழுத்துக்கள் லத்தீன் எழுத்துக்களின் அடிப்படையில் 30 எழுத்துக்களை கொண்டது. மால்டாவின் பிரதான மதம் கத்தோலிக்க மதம். மால்டா, கோசோ மற்றும் கொமினோவில் 360க்கும் மேற்பட்ட தேவாலயங்கள் உள்ளன. நார்மன் ஆட்சியின் கீழ் மால்டாவின் யூத மக்கள் தொகை உச்சத்தை எட்டியது. 1479ஆம் ஆண்டில் மால்டா மற்றும் சிசிலி அரகோனிய ஆட்சியின் கீழ் வந்தன. 1492ஆம் ஆண்டின் அல் ஹம்ப்ரா ஆணை அனைத்து யூதர்களையும் நாட்டை விட்டு வெளியேற கட்டாயப்படுத்தியது. இன்று 2 யூத சபைகள் உள்ளன. 2021இல் மால்டாவில் உள்ள யூதர்கள் 1249 பேர். ஒரு முஸ்லிம் மசூதி உள்ளது. மரியம் அல் பதூல் மசூதி. மால்டாவில் உள்ள முஸ்லிம்கள் 2003ஆம் ஆண்டின் மதிப்பீட்டின்படி 3000 பேர். மால்டாவில் உள்ள முஸ்லிம்கள் 2003ஆம் ஆண்டின் மதிப்பின்படி 3000 பேர். 2010இல் 6000இலிருந்து 2021இல் 17,454 உயர்ந்துள்ளது. ஜென், பௌத்தம் மற்றும் பஹாய் மதம் ஆகியவற்றை பின்பற்றுபவர்கள் சுமார் 2495 பேர். மால்டாவின் பொருளாதாரம் மிகவும் தொழில்மயமான சேவை அடிப்படையிலான பொருளாதாரமாகும். இது சர்வதேச நாணய நிதியத்தால் மேம்பட்ட பொருளாதாரம் என வகைப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் உலக வங்கியால் உயர் வருமானம் கொண்ட நாடாகவும் உலக பொருளாதார மன்றத்தால் புதுமை சார்ந்த பொருளாதாரமாகவும் கருதப்படுகிறது. மால்டாவின் பொருளாதாரத்தின் பலம் அதன் சாதகமான இடம். மத்திய தரைக்கடலின் நடுவில் ஐரோப்பா, வட ஆப்பிரிக்கா, மத்திய கிழக்கு நாடுகளுக்கு இடையே அமைந்துள்ளது. மால்டாவின் பொருளாதாரம் வெளிநாட்டு வர்த்தகம், எலக்ட்ரானிக்ஸ், மருந்து பொருட்களின் உற்பத்தி மற்றும் சுற்றுலாவை சார்ந்துள்ளது. மேலும் உற்பத்தி துறையில் 250க்கும் மேற்பட்ட வெளிநாட்டுக்குச் சொந்தமான ஏற்றுமதி சார்ந்த நிறுவனங்கள் உள்ளன.
மால்டாவில் திரைப்பட தயாரிப்பு மற்றொரு வளர்ந்து வரும் தொழில். ஜனவரி 1, 2008 அன்று மால்டா லிராவிற்கு பதிலாக யூரோவை அதன் அதிகாரப்பூர்வ நாணயமாக ஏற்றுக்கொண்டது. பழங்காலத்திலிருந்து இடைக்காலம் வரை தீவின் தலைநகராக செயல்பட்டு வந்த நகரம் மதீனா. கிமு 8ஆம் நூற்றாண்டில் பினீஷியன் குடியேறிகளால் இந்த நகரம் மாலத் என்ற பெயரில் நிறுவப்பட்டது. பின்னர் ரோமானியர்களால் மெலிட் என மறுபெயரிடப்பட்டது. பண்டைய மெலிட் இன்றைய மதீனாவை விட பெரியதாக இருந்தது. இது மால்டாவின் பைசன்டீன் அல்லது அரபு ஆக்கிரமிப்பின் போது அதன் தற்போதைய அளவிற்கு குறைக்கப்பட்டது. பிந்தைய காலத்தில் நகரம் அதன் தற்போதைய பெயரை ஏற்றுக்கொண்டது. இது மதீனா என்ற அரபு வார்த்தையிலிருந்து வந்தது. மதீனா 18ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் ஒரு மறுமலர்ச்சியை கண்டபோதிலும் அடுத்த நூற்றாண்டுகளில் வீழ்ச்சியை சந்தித்தது. மதீனா மால்டிஸ் பிரபுக்கள் மற்றும் மத அதிகாரிகளின் மையமாக இருந்தாலும் அது 1530க்கு முந்தைய முக்கியத்துவத்தை மீண்டும் பெறவில்லை. உள்ளூர் மற்றும் பார்வையாளர்களால் அமைதியான நகரம் என்ற பெயரை பெற்றிருக்கிறது. மால்டாவின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்றான மெடினா யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலங்களின் தற்காலிக பட்டியலில் உள்ளது. குறுக்கும் நெடுக்குமாக அலைந்த எத்தனையோ குதிரைகளையும், படையெடுப்புகளில் வலதும் இடதுமாக எத்தனையோ வாள் தூக்கிச் சென்ற வீரர்களையும், பலதரப்பட்ட வணிகர்களையும், பட்டமேற்ற அரசர்களையும் சந்தித்த நகரம் இன்று அதன் மதிர் சுவர்களுக்குள் 250 பேர் மட்டும் வசிக்கும் அளவுக்கு மாறிப்போனது. வலட்டா மால்டாவின் தலைநகரமாகும். இது மால்டா தீவின் மத்திய கிழக்கு பகுதியில் அமைந்துள்ளது. 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கட்டடங்களை கொண்டுள்ள இந்நகரம் உலக பாரம்பரிய தளங்களில் ஒன்றாக 1980இல் யுனெஸ்கோவினால் பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது.